எல்லோருக்கும் வணக்கம். இந்த ப்ராபபிலிட்டி என்ற சீரீஸில் ரெண்டாவது லெசனை இன்றைக்கு படிக்கலாம். இன்றைக்கு வந்து எப்படி வந்து ஒரு ப்ராபபிலிட்டி எக்ஸ்பிரஷனை நாங்கள் வந்து நியூமரிக்கல் நம்பர்ஸில் சொல்கிறோன்ற பற்றி பார்ப்போம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நியூமரிக்கல் தி நியூமரேட்டர் வந்து எங்களுக்கு பாசிபிலிட்டியை சொல்லும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து ஈவெண்ட் ஏ சொன்னப்போனால் ஈவெண்ட் வந்து ஏ அன்றது ஒரு ஈவெண்ட், அதுக்குரிய ப்ராபபிலிட்டியை வந்து நாங்கள் பி ஆஃப் ஏ என்று சொல்லுவோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு நியூமரிக்கல் ஃபார் எக்ஸாம்பிள் இது இந்த ப்ராபபிலிட்டி வந்து 1/4 என்று வைப்போம். இப்போ இந்த 1 என்ற நம்பர் வந்தது நாங்கள் வந்து மேத்தமெட்டிக்கில் இதை வந்து நியூமரேட்டர் என்று சொல்லுவோம். மேலே உள்ள நம்பரை நியூமரேட்டர்னு சொல்லுவோம். இந்த நம்பரை என்னத்தை சொல்லுவோம்டா, இந்த ஈவெண்ட்டுக்கு நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். இது என்ன சொல்லுவோம்டா, ஈவெண்ட் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ், சாதகமான எத்தனை சாதகமான வழிகள் இருக்கின்றதை சொல்லும். இந்த நியூமரேட்டர் இதை வந்து டினாமினேட்டர்னு சொல்லுவோம். இதை வந்து டினாமினேட்டர். இந்த டினாமினேட்டர் என்ன சொல்லுமெண்டா, டோட்டல் வந்து total number of possible event that could occur, அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் ஈவெண்ட் இந்த இதில் வந்து நடக்கக்கூடிய வழிகளை வந்து இந்த நியூமரேட்டர் சொல்லும். அப்போ இதுதான் இந்த விஷயம். நியூமரேட்டர் டினாமினேட்டர் வச்சுக்கொண்டு இதை நாங்கள் சொல்லுவோம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக இதை கிளியராக விளங்கப்படுத்தலாம். இப்போ இந்த இது எப்பயுமே யூஸ்ஃபுல்லாக நாங்கள் அதை ப்ராபபிலிட்டி ஸ்டார்ட் பண்ணிக்க கொடுக்குற சிம்பிள் எக்ஸாம்பிள். ஒரு என்ன பேக், ஒரு பேக்கில் மார்பிள்ஸ் இருக்குது. அதில் 3 ரெட் கலர் மார்பிள்ஸ் இருக்குது, 2 ஒயிட் கலர் மார்பிள்ஸ் இருக்குது, ஒரு பர்பிள் கலர் மார்பிள்ஸ் இருக்குது, மற்றது 4 ஒயிட் க்ரீன் கலர் மார்பிள்ஸ் இருக்குது. அப்போ இவ்வளோ தான் இருக்குது. அப்போ இதில் வந்து probability of choosing a red marble, அதாவது சிவப்பு கலர் மார்பிளை செலக்ட் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி எவ்வளோன்னு கேட்கணும். அப்போ இதுக்கு என்ன செய்வோம், முதலாவது இந்த சிவப்பு கலர் மார்பிள் பேக்கில் இருக்கிற சான்சஸ் வந்து 3 வழிகள் 3 இருக்குது. அதாவது எத்தனை நம்பர் ஆஃப் எத்தனை மார்பிள் இருக்குது, ரெட் கலர் மார்பிள்னா 3 இருக்குது. அப்போ மற்ற டோட்டல் மார்பிள்ஸ் வந்து இது 10 12 இல்லை, சாரி 10 மார்பிள் இருக்குது. மொத்தம் வந்து 10 மார்பிள் இருக்குது. அப்போ ப்ராபபிலிட்டி வந்து எங்களுக்கு 3/10, அதை வந்து நாங்கள் வந்து 0.3 என்று 0 என்று எடுத்துக்கலாம். அதான் ப்ராபபிலிட்டி. இந்த இங்கே வந்து 3/10 என்ன சொல்கிறோம்னா 3 வந்து இந்த ஈவெண்ட்டுக்கான ப்ராபபிலிட்டி, இந்த event and red colour marble கிடைக்கிறதுக்கான சான்சஸ், எத்தனை வழிகள். இந்த 10ன்றது மற்ற எல்லா டோட்டல் வழிகள், டோட்டலாக என்னென்ன கலர்ஸ் கிடைக்கிறதுக்கான வழிகள், டோட்டலாக ஒவ்வொரு மாபிளும் ஒவ்வொரு கலர். அப்போ நாங்கள் வந்து இதுலேருந்து டோட்டலாக கிடைக்கக்கூடிய வழிகளை இதுலேருந்து கண்டுபிடிக்கலாம். இதுதான் இந்த விஷயம். நன்றி என்று வீடியோ பார்த்ததுக்கு. தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.